தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் சர்ப்பம் அகற்றப்படுதல். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்றைக்கு நமக்கு தலைப்புல சர்ப்பம் அகற்றப்படுதல் அப்படின்ற தலைப்பின் கீழே கொடுத்திருக்கிறாங்க. இதுவரையிலும் நம்ம பிதாவை குறித்து நம்ம படித்தோம். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவர் நமக்காக என்ன செய்தார் என்பதெல்லாம் படித்தோம். இப்போ நம்ம படிக்கிற சர்ப்பம் அகற்றப்படுதல் என்ற இந்த தலைப்பின் கீழே இருந்து குமாரனுடைய அன்பு எப்படிப்பட்டது, குமாரன் நமக்கு என்ன செய்திருக்கிறார் அப்படின்றத நாம் படிக்கிறோம். குமாரன் என்றால் யார் அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதை குறித்து தான் என்ன பண்ண போறோம்னா நம்ம இன்னும் ஒரு சில நாட்கள் நம்ம படிக்க போறோம். இன்னைக்கு நமக்கு இங்கே ஒரு புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எத்தனை பேருக்கு ஊரும் பிராணிகளை பார்த்தா பயம் இருக்கும், சில பேருக்கு நாயை பார்த்தா பயம் இருக்கும், சில பேருக்கு பல்லி கரப்பான்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பார்த்தா பயம் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பாக அமெரிக்க தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு சதவீதம் பேர் பாம்பை பார்த்தா பயப்படுவாங்க. மீதி நாற்பது சதவீதம் பேர் மேடையில் ஏறி பேசுறதை பார்த்தா பயப்படுவாங்க. சரி, இந்த பாம்பை பார்த்தா பெரும்பாலும் அநேகர் பயப்படக்கூடியதை நம்ம பார்ப்போம். பாம்பை பார்த்தா படையே நடுங்கும் அப்படின்ற பழமொழியெல்லாம் நம்மளுடைய ஊரில் சொல்லக்கூடியதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பாம்பை பார்த்தா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு கால் பண்ணி அவங்க வர வைக்கணும், அதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அது என்ன பண்ணணும், கதவை திறந்து அது வெளியே போகிறதுக்கு வழி கொடுக்கணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறது, கதவை பூட்டுறா டக்குன்னு அடிக்கலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சிந்தனையில் பல விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் இது மேலே கதவை பூட்டி அடிக்கிறதுக்கு யோசித்தோம் அப்படின்னா நமக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த பாம்பு பிடி வீரர் வர்ற வரையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த பாம்பை ஒரு மூலையிலையோ இல்லை ஏதாவது ஒரு பக்கத்தில் போதும் அப்படின்னா மேலே ஒரு வாளியவோ இல்லை ஒரு பக்கெட்டோ போட்டு நம்ம என்ன பண்ணணும், மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்கின்ற ஒரு புள்ளி விவரம். எப்படி மனிதர்கள் இருக்கிறாங்க, ஊரும் பிராணிகளை பார்த்து மனிதர்கள் எப்படி பயப்படுறாங்க அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கும் இன்னைக்கு நம்ம படிக்க போகிற இந்த சர்ப்பம் அகற்றப்படுதலுக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், பிசாசு பாம்பை போல வந்து ஏவாளை வஞ்சித்தான், ஏமாற்றினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் கிடையாது, உலகம் முழுவதையும் பாவத்துக்குள்ள பழி நடத்தினவன் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆதி முதற்கொண்டு பிசாசானவன் மனுஷ கொலைபாதகனாக அங்கு இருந்தான் என்பதை பார்க்கின்றோம். அவனுக்கு பயன்பட்டது எதுனா இந்த பாம்பு அப்படின்றத பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆதி முதலே நமக்கு ஒரு நற்செய்தி கொடுக்கப்பட்டது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் அப்படின்றது. ஸ்திரீக்கும் அப்படின்றப்போ சபையையும் கிறிஸ்துவையும் நம்ம என்ன பண்ணுறது குறிக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். அப்போ உனக்கும் திருச்சபைக்கும் என்ன பண்ணுவேன், பகையை உண்டாக்குவேன், எனது ஜனங்களுக்கும் உனது ஜனங்களுக்கும் உள்ள பகையை பிரித்து காண்பிப்பேன் அப்படின்றது. கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் பகை என்ன அப்படின்னா இந்த டிஃப்ரென்ஷியஸ் இருக்க தான் செஞ்சது. அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து கல்வாரி சிலுவையில மரிக்கப்பட்ட போது சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டது மூலம் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இதன் மூலமாக சாத்தானுடைய வல்லமையை தேவன் முறியடித்து போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நம்மீது அவனுக்கு இருந்த அந்த ஒரு கண்ட்ரோல் பவர், என்ன சொல்லுவாங்க, அந்த அதிகாரம் அவனை விட்டு எடுபட்டது என்பதை குறித்து நாம் பார்க்கின்றோம். தேவன் முழுமையாக நம்மளை மீட்டு கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ சாத்தானை குறித்து அவனுடைய சேனைகளை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆதாம் ஏவாளுக்கு தான் முதல் முதல்ல இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. வித்து அப்படின்றது இருந்துச்சு. ஆனால் இது யாருக்கும் தெளிவாக புரியலை. ஆனால் ரட்சிப்பு அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஆமா இது கிறிஸ்துவை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பல நூற்றாண்டுகளாக ஏசாயா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், மீகா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அப்போது இது எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ தான் குறிக்குது. அவர் தான் வரப்போறாரு, மேசியா வரப்போறாருன்ற ஒரு செய்தியை முன்னறிவித்தது மாத்திரம் கிடையாது, சாத்தானை அவர் நிச்சயமாக அழிப்பார் என்பதற்கு ஒரு சான்றையும் அங்கு கொடுத்தது. அவனுடைய அழிவு நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டது என்பதை குறித்தும் நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அப்படி என்று சொன்னால் அநேக வேளைகளில் நம்ம சாத்தானுக்கும் சில சமயம் பயந்து கொண்டு இருக்கின்றோம். ஐயோ இப்படி ஆயிரும், நான் இதை செஞ்சால் இப்படி ஆயிரும், நான் அதை செஞ்சால் இப்படி ஆயிரும், என்ன நடக்குமோ தெரியல, சாத்தான் இப்படி பண்ணி விட்டான், சாத்தான் அப்படி பண்ணி விட்டான். நம்ம வாயில பெரும்பாலும் பயன்படுத்துவது தேவன் செய்தார், தேவன் வல்லமை உள்ளவர், அவர் எனக்கு செய்ய வல்லவர் அப்படின்ற வார்த்தை வராது. பெரும்பாலும் என்ன வரும், ஐயோ சாத்தான் இப்படி பண்ணி விட்டுருவான், இவன் இவங்களால இவங்க மூலியமா சாத்தான் எனக்கு இப்படி பண்ணிட்டான். அப்போ நம்ம தொடர்ந்து அவனையே மையப்படுத்தி நாம் பேசுகின்றோம். அவனுக்கும் சில சமயம் பயந்து போகின்றோம். ஆனால் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நமக்காக சிலுவையில மரித்ததன் மூலம் அவன் மீது நாம் ஆளுகை செலுத்துகிற அளவுக்கு தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்மளை உயர்த்தி இருக்கிறார். நம்மை மீட்டெடுத்து அவனுடைய ஆளுமையை முற்றிலுமாய் உடைத்தெறிந்து விட்டார். பரலோகத்தின் தேவன் தான் நமக்கு அதிபதியாக இருக்கிறார் என்பதனால நாம் இந்த உலகத்தின் சாதாரண ஒரு அதிபதி சாத்தானை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் சர்ப்பம் அகற்றப்பட்டு விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கல்வாரியில் அது முற்றிலுமாய் நசுக்கப்பட்டு விட்டது என்பதை உணர்ந்து குமாரன் மீது முழு விசுவாசத்தோடு நாம் அவரை பற்றி பிடித்துக் கொள்ளலாம். அவருக்கு உண்மையாக நாம் வாழ்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்தில் பலவிதமான நன்மைகள் இருக்கு. நிறைய பேருக்கு முடி கொட்டுது அப்படின்ட்டு ஒரு கவலை இருக்கும். ஆனால் அத்திப்பழம் சாப்பிடுவதனால முடி நல்லா அடர்த்தியாகும், நல்லா வளரக்கூடிய தன்மையும் அதில் கிடைக்கிறது.
அடுத்து இந்த வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரண கோளாறுகளை எல்லாம் இது சரி செய்து கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். மூணாவது, கேன்சர் செல் உருவாகுவதை தடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். நாலாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பெண்களுக்கான மாதவிடாய் சம்மந்தப்பட்டது. அந்த பிரச்சனையிலேருந்து என்ன பண்ணலாம், விடுபடுவதற்கும் இந்த அத்திப்பழம் உதவியாக இருக்குது அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட அத்திப்பழத்தை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.